நான் உங்களுடைய என் தோல் மேலே ஏறி உட்கார வச்சுருக்கேன் அப்படிங்கிறது சொல்லுவார் ஸோ அதனால் வந்து நான் எட்டி எட்டி தான் பார்த்துட்ருந்தேன் இவ்வளோ நாள் என்னால் எட்டி பார்த்தா தான் என்னால் பார்க்க முடியும் ஆனால் நான் உங்களெல்லாம் எங்கே உட்கார வச்சிருக்கேன்னா என்னுடைய அறிவு வந்து கொடுத்து முழு அறிவையும் கொடுத்துட்டேன் கொடுத்து எங்கே உட்கார வச்சுருக்கேன் நான் எட்டியே பார்க்க வேண்டாம் பார்த்தாலே தெரியும் அப்போ வந்து கண்டிப்பாக நான் வந்து அந்த நிலைக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிறது அவர் கொடுக்கக்கூடிய ஒரு உறுதியானது நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் வந்து அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறது நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கோம் எந்த ஒரு குருவும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மள வந்து உயர்த்தி விட்டு பார்க்க மாட்டாங்க பல டெஸ்ட் வைப்பாங்க என்னென்னமோ வைப்பாங்க பலது பார்த்துருக்கேன் என்னன்னு உண்மை அவ்வளோ டஃப்பாக இருக்கும் உங்க இடம் நிறைய இடங்கள்ல போகும்போது ஒவ்வொரு கண்டது இல்லைன்னு சொல்லுவாங்க மட்டும்தான் எல்லாமே கொடுத்துருக்கறது நான் அனைத்தையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதுதான் ஸோ நீங்க ஈஸியா அதாவது நம்ம இன்னொன்னு கூட சொல்லுவோம் நம்மளோட லாங்குவேஜில் பேசணும் ஆவாம் பழப்பழத்தை உரிச்சு வாயில கூட விட்டி விட்டாச்சு ரொம்ப நான் அது அனுபவிக்கணும் அது நல்லா ஜாலியாக வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அது அவைலபிலிட்டி இருக்குது அவர் வந்து என்னை விட நீங்க மேலே போக முடியும் தான் நான் ஒரு படி இல்லை பலபடி மேலே போகணும் ஏன்னா எல்லாத்துக்குமே நான் கொடுக்குறேன் வழிமுறைகளை கொடுத்துட்டாங்க கதையை மட்டும் சொல்லல வேதாரத்திரி மகிழ்ச்சி கொடுத்தது கதைகளை வந்து மனவள கலை வந்து ஒரு வாழ்க்கை கலை அது வாழ்க்கையை எப்படி வாழணும் பிரபஞ்சத்துல என்ன நடக்குது அப்ப ஏன் இந்த தத்துவம் வரைக்கும் போக மாட்டேங்குது எந்த இடத்துல ரீச் ஆகணுமோ அந்த இடத்துல ரீச் ஆக மாட்டேங்குது கண்டிப்பா ரீச் ஆகிட்டு இருக்கிறதுக்கு தான் நேரம் காலம் இருக்கு இல்லையா இப்ப நம்ம ஐநாவில் வந்து இது வரைக்கும் மகிழ்ச்சி என்னமே அதுதான் ஸோ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அட்லீஸ்ட் அதுவும் நடந்துச்சு

ஆல்ரெடி அதனுடைய பாதிப்பு தெரிஞ்சது இல்லைங்களா ஜப்பான் வந்து அப்ப மறுபடியும் போடுறாங்கன்னா அப்ப எவ்வளவு அளவுக்கு ஒரு நாட்டு தலைவர் வந்து ஒரு அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காரு உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் அதுதான் சொல்லுவேன் தலைவர் மாறணும் உயிரறிவை உணர்ந்த தலைவர்களா வந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சண்டை ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம் ஆனால் அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு போகாத அளவுக்கு அவங்களே மாதிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து செய்ய முடியும்னா இப்போ ஒவ்வொருத்தரும் மாறணும் அப்படின்னு சொன்னோன்னா என்ன சொல்கிறாருன்னா இவனூர் அவர் கொடுக்கக்கூடிய ஸ்பீச்சில் கடைசியாக முடிக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா இது வந்து குண்டல் நியோகம்ங்கிற ஒரு பயிற்சி செய்து அவங்க உயிரை உணர்ந்து ஒவ்வொருத்தரும் மாறினால் வழியே உலக சார் சமாதானங்கிறது வராது ஸோ நம்ம அப்படியே சும்மா பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இல்லை அப்படிங்கிறாரு ஒவ்வொருத்தரும் மாறணும் அப்படிங்கறது கடைசியா அவர் முடிக்கிறாரு இன்னொரு ஸ்பீச் கொடுக்கும்போது அதை அதை சொல்லிதான் முடிக்கிறாரு நம்ம ஒவ்வொருத்தரும் மாற ஆரம்பிப்போம் அதுக்காக தான் நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம மாறி இப்ப நீங்க யோசிக்கிறீங்க பாருங்க இந்த அளவுக்கு இதை வந்து இப்ப இவங்க யோசிச்சதை எடுத்துக்கிட்டோம்னா குரு அளவுக்கு நான் வந்து அவர்களை மிஞ்சி போக முடியும்னா குரு மிஞ்சிய சிஷியன் அப்படின்னு ஒரு பெருமை குருவுக்கு வந்து குருவுக்கு பெருமை நான் வந்து பேரை உருவாக்கிட்டு நினைக்கிறேன் நான் வந்து ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒரு பொசிஷன் கிடைக்குதுன்னு சொன்னா நான் அந்த பொசிஷன்ல இருக்கணுங்கிறத பார்க்கணும் எந்த ஒரு நல்ல குருவுமே வந்து நம்மளை நினைச்சு வந்து மேலே போகணும் நம்ம வாழ்த்து அதுதான் மனவளக்குலை நம்ம மனவளக்குலை அன்பர்களை வந்து உருவாக்குறோம் உருவாக்கி அவங்கள பேராசிரியர் ஆகுறோம் பேராசிரியர் ஆக்கி அவங்க வந்து நம்மளை விட வந்து சூப்பராக லெக்சர் கொடுத்து அளவுக்கு அது நமக்கு தான் வந்து ஸோ அதுதான் வந்து கண்டிப்பாக எல்லாராலேயும் ஏன்னா அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆற்றல் தானே நம்ம வந்து ஒரு அறிவை வந்து தூண்டி தான் விட்டுருக்க மகிழ்ச்சி சொன்னது அறிவை தான் தோன்று இன்னும் நான் வந்து என்னுடைய அறிவை வந்து கொடுக்கணுங்கிறதுக்கு இல்லை ஏன்னா எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய பிரபஞ்ச அறிவு பிரபஞ்ச அறிவை அவங்கவுங்க நீங்கள் எவ்வளோ பயன்படுத்திக்க முடியுமோ அதுக்கு வேண்டிய டூல்ஸ் தான் இதெல்லாம் இந்த டூல்ஸாக தான் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிற இப்போ நானும் இருக்கிறேன்னு சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளால் வந்து போக முடியும் ஸோ நீங்கள் நினைக்கிறதெல்லாமே இதை தான் வந்து ஒரு அற்புதமான ஒரு எண்ணங்கள்

அது என்ன வந்துருச்சு போச்சுன்னே தெரியவே தெரியாது அதுக்கு அடுத்து அதை எழுதி வைக்குறதுன்னு இருக்குது பாருங்க அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இடத்துல இருக்க கிளவுட் வந்துருன்னா மழையே பெய்யும் பாருங்க டைம் சோ அந்த மாதிரி கூடி வர்றதுதான் இது சில டைம் அனைப்பாரு அந்த எண்ணங்கள் வந்து என்னோடய போகாம சப்போஸ் என்னால செய்ய முடியல அந்த பேப்பர் யார்கிட்ட கிடைக்கிறதோ அவங்க மூலியமா கிடைக்கும் போயிருப்போம் ஒரு பேப்பர் படிச்சு குடுத்திருப்பாங்க அதுல பாத்து மகரிஷிக்கு எப்படி கிடைச்சது ஆமா சுட இதை யோசிச்சு பாருன்னு அவருக்கு கிடைச்ச ஒரு மாற்றம்

ஸ்ட்ரென்த் வந்து கூடுது அப்படிங்கிறாங்க சும்மா அப்படி போயிட்டு இருக்கிறது நம்ம நிலைப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் நல்லதுதான் நல்ல இதெல்லாம் முயற்சி செய்துட்டு இருக்கீங்க மாகினை துரியம் எடுத்துக்கிறது ஒரு நல்ல விஷயம் சாந்தி அப்படின்னாலும் கொஞ்சம் ஒவ்வொரு சில பேருக்கு தெரியும் தெரியாது அப்படிங்கிறது மாதிரி இருக்குது மட்டும் அதை நம்ம முயற்சி செய்யலாம் இல்லையா துரிய துரியம் வந்து எப்போதுமே வந்து நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது பழகி போயிருக்க ஒரு காரணத்தால தெரியாது ஆரம்பத்தில் மட்டும்தான் தெரியும் அதுக்கப்புறம் அது வந்து தெரியாத ஒரு நிலையில் தான் வந்து மாறும் என்ன காரணம்னு பார்த்தோம்னா நம்ம அதிகமா யோசிக்கிறோம் யோசிக்கும் போதெல்லாம் புரிய மாதிரி செஞ்சிட்டு தான் இருக்குது ஸோ அப்போ எப்போதுமே நடந்துகிட்டு வரும் நிறைய தோட்ஸ் வர்றதும் அதுக்காக தான் ஆனால் நேயா ஆலையாங்க அவருடைய மாமிகிட்டே சொன்ன நினச்சாலே ஹாக்கினு அவங்க ஆக்டிவேட்டாகிருந்தேன் புரியும் நான் வந்து இதுக்குன்னு ப்ராப்பராக உட்காந்து டைம் இல்லைன்னா உட்கான்னு நான் சமைச்சின்னு இருக்கும் போது கூட அந்த ஆக்கி நிலை இருக்குதுங்க

எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி இப்போ நிறைய அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு துரியம் ரொம்ப நல்லா தெரியும் சில பேருக்கு ஆகியோ ரொம்ப நல்லா தெரியும் அது சில நேரத்துல ரெண்டுமே எனக்கு ஒரே நேரத்தை பல சக்கரங்கள் சேரது எல்லாமே நீ எல்லாம் இங்க வர வேண்டியது இல்லை எனக்கு நடக்கிறதா சொல்றேன்